உத்தேச அரசியலமைப்பு திருத்தம் ஜனாதிபதி தேர்தலை பாதிக்குமா? ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව අනුව කිසිදු ප්‍රශ්නයක් නැහැ. ජනාධිපති මැතිවරණය ඔක්තෝබර් මාසේ දහහත් වෙනිදාට ප්‍රථම පවත්වලා අවසන් කරනවා.
அரசியலமைப்பின் பிரகாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு முன்னர் நடத்தப்படும்.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව අනුව ඉදිරියට යනවා. ඒ අනුව කැබිනට් මණ්ඩලය ඉදිරිපත් කියලා තිබුණ කාරණය වෙනත් කාරණයක්.
அரசியலமைப்பின் பிரகாரம் முன்கொண்டு செல்லப்படும். அமைச்சரவை வேறொரு காரணத்தை முன்வைத்துள்ளது.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ අසූ දෙක ආවගන්තියේ යම්කිසි නීතිමය තත්ත්වයේ යම් බාධාවක් තිබෙනවා නම් එය නිවැරදි කිරීම සිදු කළ යුතු තිබෙනවා.
அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்று ஆ சரத்தில் ஏதேனும் சட்ட ரீதியான தடைகள் காணப்பட்டால் அது சீர் செய்யப்பட வேண்டியுள்ளது. அது பாராளுமன்றத்தின் செயற்பாடு.
එය පාර්ලිමේන්තු කාර්යභාරයක්.
அதற்கும் ஜனாதிபதிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
ඒ ඉටු කිරීමත් ජනාධිපතිතුමත් අතර කිසිම සම්බන්ධතාවයක් නැති බව මතක් කරන්න කැමතියි.
அரசியலமைப்பின் அடிப்படையில் தேர்தலை உரிய திகதியில் நடத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் யாழ்ப்பாணத்தில் இன்று தெரிவித்தார்.
ஆம், எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டது, அதாவது கட்சி தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு காய்ச்சிருக்கிறோம் தேர்தல் ஆணைக்குழுவில். எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டது பதினேழாம் தேதியிலேருந்து அவர்களுக்கு அதிகாரம் இருப்பதாக அஹ், தேர்தல் அஹ், தேதியை அறிவிப்பதற்கு. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வந்திருப்பதனால் நான் நம்புகின்றேன், அரசியல் அமைப்பின் அடிப்படையில் தேர்தல் வைக்க வேண்டிய தேதியில் வைத்தே ஆக வேண்டும்.
நாட்டின் சட்டத்திற்கமைவாக தேர்தல் குறிப்பிட்ட தினத்தில் நடைபெறும் என கிராமிய பொருளாதார இராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் கூறுகின்றார்.
அது இலங்கை நாட்டில் சட்டத்திட்டத்திற்கு.